எனக்கு பிடித்த நபர். எனக்கு சாதகமாக இருப்பவர் என்று ஒருவர் சொன்னால். அவரை நான் பிடித்த நபர் என கூறுவது அர்த்தமற்றதே. ஒரு உணவை சுவைத்தால் அது நமக்கு பிடித்ததா அல்லதா. அதை நாம் எளிதாக முடிவு செய்யலாம். ஆனால் நமக்கு பிடித்த நபர் என்பது அப்படி எளிதானது அல்ல. நமக்கு சாதகமான வரை சுயநலத்துடன் தேர்வு செய்யக்கூடாது. பொதுநலத்தையும் மனிதநேயத்தையும் நினைத்து தேர்வு செய்ய வேண்டும். நமக்கு பிடித்த நபர் மனிதநேய மிக்கவராகவும். அனைத்து உயிர்களின் உணர்வுகளை மதிக்கக்கூடியவராகவும். பக்குவமாக பழகுபவராகவும் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பது. அதுவே உண்மையான முக்கியம். நமக்கு பிடித்தவர் மணம் வீசும் மலர் போன்று வெளிச்சம் தரும் தோற்றத்தில் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அகத்தில் தூய்மை நல்லுணர்வு அவை இருந்தாலே போதும். மனம் போன போக்கில் சிற்றின்பத்தின் போதையில் மயங்கி சுயத்தை மறந்து வாழ்ந்தால். நான் எனக்கே பிடித்த நபராக இருக்க முடியாது. அதை மீறி சுயநலத்துடன் ஆசைப்படுவது முற்றிலும் நியாயமில்லை. எனக்கு பிடித்த நபர் என்பது மனிதர்களாகவே இருக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை. உன்னத உண்மை உணர்வுகளை மதித்து வாழும் எந்த உயிரினமாக இருந்தாலும் அவர்கள் எனக்கு பிடித்த நபர்கள்தான். எனக்கு.